அம்மா, இந்த மகாமுனி பூஜை நடக்குது இல்லைங்களா? இது எதற்காக இந்த மகாமுனி பூஜை நடக்குது? இந்த நிறைவு விழாவாக கொண்டாடுறீங்களா? இது எதற்காக?
வணக்கம் சார், என் பேர் இந்திராணி. என் பேர் இந்திராணி. மாசாணி பக்கத்தில் தான் குடியிருக்கிறோம். வருஷம் வருஷம் மகாமுனி பூஜை அன்னைக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்டு குழந்தை கண்டிப்பாக கிடைக்குது எல்லாத்துக்கும். பாரம்பரியமாக ரொம்ப வருஷமாக நடக்குது. இது உண்மை.
அம்சம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அது பிரசாதம், அருளாளி வந்து பிரசாதம் கொடுப்பாரு. அதுல ஒரு பருக்க கிடைச்சாலும் குழந்தை கண்டிப்பா கிடைக்கும். வணக்கங்க. எங்க மாசாணி கோயில் பக்கத்துல எங்க வீடு இருக்குது. மகாமுனி பூஜையோட சிறப்பு அம்சம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கிறதான விசேஷம் இது. அருளாளி வந்து பிரசாதம் வழங்குவாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு அதுல ஒரு பருக்கு கிடைச்சாலும் குழந்தை கிடைக்குங்கிறது உண்மையான ஐதீகம். இது பாரம்பரியமாக இது நடந்துட்டு இருக்குது.
ஆசீர்வாதம் எல்லா நேரம் ஆசீர்வாதம்.
நான் இந்த ஊர் தான். வீடு வந்து கோயில் பக்கத்தில் இருக்குது.
இப்படியெல்லாம் பாடி ஆடி அந்த சிவபெருமான் மீதும் அந்த பார்வதி மீதும் ஆடல் பாடல் போனார். ஆனாலும் ஒரு பெண் குழந்தை கிடைக்கும். அந்த நேரங்களிலே மந்திரமாய் தெய்வகண்ணி மேன்மை நேருமோ எழிலாக நிறைவேறுமோ, சொன்னபடி கேளாமல் துயர் செய்யும் என் மனம் தூய்மை பெற வழியும் என்போ, செப்புவது பிழையெனினும் செவி இன்பம் தரவல்ல செய்மழலை மொழி அல்லவோ, செவிமழலை மொழி அல்லவோ.
வளர்வது நிச்சயம், ஜெயிப்பது நிச்சயம்.
ஜெயிப்பது
Vetriyougam தொலைக்காட்சியின் மூலமாக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் சொல்லாமல் வணக்கம் சொல்லிக்கலாம்.
பரவாயில்ல,
ஃபர்ஸ்ட் டைம்
சரி.
மலைக்கு நாங்கள் வந்திருந்தோம். ஃபேமிலியோட ட்ரிப் மாதிரி வந்திருந்தோம். ஸோ வீக் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு வீக்கெண்ட் வந்து இங்கே வந்துறது கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்குது. நல்லா ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃபீலிங் குட் ஆக்சுவலி, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இங்கே இருக்க பீப்புளெல்லாம் வந்து ஃபேமிலியோட வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ். கூடிய சேனைக்கல்வராயர் மலைக்கு நாங்கள் இங்கே வந்திருந்தோம். நிறைய பேர் வந்து மக்கள் மேலே வராங்க. மலை ஒரு ஒத்த மலை தான் சொல்லி சிரமம் யாரும் பார்க்காம மேலே வராங்க. வந்து பெருமாளை தரிசிட்டு கீழே போகிறதுனால ஒரு மன அமைதியும் ஒரு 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 நல்ல ஒரு ஃபீலும் கிடைக்குது உண்மையாலுமே. ஸோ இங்கே பொள்ளாச்சி ரீஜனில் இருக்க பீப்புளெலாம் இங்கே வரலாம். வந்து ஒரு சாட்டர்டே மாதிரி வந்தீங்க அப்படின்னா கோயிலில் ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, நல்ல சூழ்நிலை இருக்குது. நிறைய மரம் காடுகளெல்லாம் சூழ்ந்து நிறைய மூலிகை வாசத்தோட மேலே வந்து பெருமாள் இருக்கார். பெருமாளுக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு திருப்தியான ஒரு தரிசனம் கிடச்சிது. மலை மேலேருந்து கீழே ஊரோட வியூ ரொம்ப நல்லா இருந்தது.